வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அறத்துப்பால்ல உள்ள ஏழாவது அதிகாரமான மக்கட்பேறுல உள்ள மூணாவது குறள். முதல்ல இருந்து பார்த்தோம்னா அறுபத்தி மூணாவது குறள். சரி, இதுக்கான கதையை பார்க்கலாம். மக்கட்செல்வன் ஊருக்குள்ள நுழைந்த சேரன் செழியன் சேந்தன் அங்கிருந்து ஒரு பெரியவரை பார்த்து அந்த ஊர் சிறப்பை பத்தி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த பெரியவர் சொல்றாரு, இந்த ஊர் பெயர் மக்கட்செல்வன் வந்ததுக்கு காரணமா இருந்த செல்வத்துக்கு ஒரு தம்பி உண்டு. அந்த தம்பி பேர் கமலன். செல்வம் எப்பவுமே நேர்வழியிலே நடப்பாரு. அவருடைய பிள்ளைகள் அறிவு, பாரி ரெண்டு பேருமே ரொம்ப அறிவும் பண்பும் சிறந்து நேர்வழியிலே நடப்பாங்க. ஆனா இந்த கமலனும் அதுக்கு அப்படியே எதிர்மறையா இருப்பான். எப்பவும் குறுக்கு வழியிலே தான் பணம் சம்பாதிப்பான். அது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட பாவங்களை சேர்த்து வச்சிருக்கான். அவனுக்கும் ரெண்டு பையங்க, ரவி, ரகு அப்படின்னு சொல்லிட்டு. ரவி ஒரு முட்டாள், அவனுக்கு அறிவே கிடையாது, எப்பவும் யார் கூடயும் சண்டை போட்டுட்டே தான் இருப்பான். ரகுவோ கேட்கவே வேண்டாம், அவன் எப்பவும் மதுவில தான் இருப்பான். அவங்கவுங்க பிள்ளைகள் தான் அவங்கவுங்களுக்கு சொத்து. எனவே செல்வன் தான் ரொம்ப சொத்து மதிப்புள்ளவரு தம்பி கமலனை விட. கமலன் கிட்டக்க நிறைய பண மதிப்பு இருந்தா கூட எங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய பிள்ளைங்க நல்லபடியா இல்லாதனால அவருடைய சொத்து மதிப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த பெரியவர் சொல்றாரு. இத திருக்குறள்ல என்ன சொல்லுதுன்னா, தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். பொருள் என்னன்னா, அவரவர் பிள்ளைகளே அவரவர்களுக்கு பொருட்கள் என்று அறிஞர் கூறுவர். அப்பொருள்கள் அவரவருடைய வினையின் பயனால் அமையும். மீண்டும் நாளைக்கு அடுத்த குறளுக்கான கதையில சந்திக்கலாம். நன்றி.